Thank you Jesus. வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. நான் தேவனுடைய பிள்ளை என்பதை நீங்கள் அடிக்கடி சாட்சியாக சொல்லுங்கள். நான் ஏசப்பாவோட பிள்ளை, நான் தேவனுக்காக வாழ்கிறவள், நான் இயேசுவிடத்தில் போவேன், நான் அவருக்காக வாழப் போகிறேன் என்பதை நீங்கள் அடிக்கடி நீங்கள் உங்கள் வாயின் வார்த்தைகளை பேசுங்க, மக்களோட பேசுங்க. ஏசப்பா தான் என் ரட்சகர். ஹல்லேலூயா. என்னை ரட்சித்தவர், என்னை பாவத்திலிருந்து என்னை மீட்டெடுத்தார், பாதாளத்தின் வல்லமையிலிருந்து என்னை மீட்டெடுத்தார், எனக்கு ஒரு தேவ ராஜ்யம் உண்டு. நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க, எல்லாம் பாசிட்டிவாக இருங்க. நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது நீங்க பேசுறது எல்லாமே பாசிட்டிவா இருக்கணும், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். நீங்க மற்றதெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது நான் வாழுவேன், நான் ஜெயிப்பேன், நான் சகி நான் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வேன், நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், எல்லாமே நெகட்டிவ்ங்க, எல்லாமே நிலை நிற்க போகிறது அல்ல. அப்போ நம்ம பேசுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மகிமையற்றதா இருக்கு. பார்த்தீங்களா? தேவனுடைய ராஜ்யம் மகிமை உள்ளது. தேவன் ஆதாம் ஏவாளுக்கு ஒரு மகிமையான வாழ்க்கை கொடுத்தார். அவருக்கு ஒரு நல்ல மகிமையான வஸ்திரம் கொடுத்தாங்க. தெரியுங்களா உங்களுக்கு? ஆதாம் ஏவாளுக்கு ஒரு மகிமையின் வஸ்திரம் கொடுத்தாங்க. அந்த வஸ்திரத்தை யார் பார்த்திருப்பாங்க? சாத்தான் பார்த்துட்டான். ஒரு மகிமையின் வஸ்திரத்தை அவன் பார்த்துட்டான். அவன் பார்த்துட்டு என்ன பண்ண தெரியும்? கெட்ட யோசனை, தந்திரம் பண்ணிட்டாங்க. அப்போ தந்திரம், கெட்ட யோசனை, அவனுக்குள்ள புத்தி பாருங்க. தேவ ஜனத்தை கெடுக்கணும், தேவனை விட்டு பிரிக்கணும், தேவன் தேவன் சொல்லக்கூடாது. இந்த உலகத்தின் காட்சிகளை கண்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, நல்லா சாப்பிட்டுட்டு, நல்லா இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு, ஏன்னா பூமி அவனுக்குரியதல்லவா, அவன் எல்லைக்குள்ள எல்லாரும் சந்தோஷமா வச்சிருப்பான். ஆமென். ஆனா தேவ மக்களே, உனக்கும் எனக்கு ஏன் துக்கம் தெரியுமா? உனக்கு எனக்கு ஏன் இழப்பு தெரியுமா? உங்களுக்கும் எனக்கு ஏன் கஷ்டம் தெரியுங்களா? நம்முடைய ராஜ்யம் பரலோக ராஜ்யம். ஹல்லேலூயா. என் வீடு இது இல்லை பாருங்க. நம்ம சொந்த வீட்டுக்கு போகிற வரைக்கும் அந்நியர் வீட்டில் நம்ம வாழ முடியுமா? எப்போ என் வீட்டுக்கு போவேன், எப்போ என் வீட்டுக்கு போவோம்? நம்ம பூமியிலே நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா? விருந்தாளி வீட்டுக்கு போகிறோங்க, மூன்று நாள் தாங்க விருந்தாளி வீட்டுக்கு மரியாதை. மருந்தும் விருந்தும் மூன்று நாள். அப்பவே நம்ம மனசு எப்படி இருக்குங்க? எங்க வீட்டுக்கு போகணும், எனக்கு ஒரு வீடு இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம வாழ்கிற வீடு. அதே போல என்னுடைய குடியிருப்பு பரலோகம். இதான் சத்தியம். ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை காத்துக்கொள்ளுங்க, இந்த சத்தியத்தை அறிக்கிடுங்க. என் வீடு பரலோகத்துல இருக்கு. ஹல்லேலூயா. ஒரு வேளை எல்லாம் சொல்ல சும்மா சும்மா பரலோகம் பரலோகம். சில பேர் பரலோகம் சொன்னாலே பயப்படுறாங்க. இல்ல செத்து போயிடுவீங்களா? ஒரு நாள் செத்து தானங்க போக போறோம். நூறு வருஷத்துக்கு அப்புறம் யாருமே இருக்க மாட்டோங்க. பாருங்க, இன்றைக்கு எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா எப்படி எப்படி இருக்கும். எனக்கு அது கிடைக்குமா, இது கிடைக்கும், இந்த சொத்து அந்த சொத்து நல்லது, எல்லாம் விருப்பம் உண்டு. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா என்ன பார்த்து